ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான சத்து மாவு வச்சு புட்டு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அந்த பவுலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியில் உப்பு சேர்த்துருக்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை தெளிச்சிட்டு மாவை நல்லா உதிரியை பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவை நல்லா விரசி விட்டுக்கலாங்க. விரசிட்டு நல்லா உதிரியை எடுத்து வச்சுக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்காம அளவாக கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா உதிரியை பிணைஞ்சிக்கலாங்க. இடையில தேவைப்படும் போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. தண்ணி தெளிச்சிட்டு மறுபடியும் பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை வந்து இந்த மாதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் காட்டன் டவல் விரித்து வச்சுருக்குறாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஆவியில் வச்சிடலாங்க. நான் வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க போகிறேன். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாங்க. இப்போ 20 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த புட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். இது வந்து நான் ஆப்ஷனலாக தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ நான் உடச்சி வச்சுருக்கிற முந்திரியும் பாதாமையும் இந்த நெய்யில் வறுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப் சர்க்கரைக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம இதில் இனிப்பு இருக்குன்றதுனால நம்ம கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் பாதாமும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக கூட கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த சத்து மாவு கூடவே கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்களேருந்து சின்ன பிள்ளைகள் வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிட்ற சத்து மாவு தாங்க இது. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சத்து மாவு புட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.